இதை வன்மையாக கண்டித்து ஜனநாயக நாட்டில குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்திய மக்கள் கொண்டு வர போகிறார்கள் குறிப்பாக இந்திய கூட்டணி மூலமாக அந்த அச்சத்தில் பயந்து போய் மோடியோ அமித்ஷாவோ நிர்மலா சீதாராமனோ என்ன பண்றாங்க பேசுகிறார்கள் ாம் கண்டிக்கிறன்மையாக கண்டிக்கிறோம் டெல்லி முதல்வர் அஜ்ரிவாலை டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலை டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலை தேர்தல் தோல்வியை மனதில் கொண்டு ஏவாதே ஏவாதே அடக்கு முறையே வீழட்டும் வெள்ளட்டும் வெல்லட்டும் ஜனநாயகம் வெல்லட்டும் கை தெரியும் கை की सरीव बीज की सिव की ताईं तंदेारे

You see yeah, yeah man.

வெம் இந்திய கூட்டணி வெள்ள சென்னை வரவேற்கிறோம் மேலும் எங்கெங்கே அவர்கள் தோல்வி பயம் இருக்கிறதோ அங்கெல்லாம் எதிர்கட்சியை மறுப்புகின்ற வகையிலே இடி மூலமாக சிபிஐ மூலமாக வழக்கை தொடர்ந்து இப்போ ஒரு படி மேலே சென்று தலைவர்கள் எல்லாம் கைது செய்து தலைவர் இல்லை என்றால் கட்சியை தொண்டர்கள் வேலை செய்ய மாட்டார்கள் என்கிறார்கள் ஆனால் இதுக்கெல்லாம் தகுந்த பாடத்தை வருகின்ற இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேர்தல் நமது இந்திய கூட்டணி சரியாக பாடுகிறீர்கள் சொல்லுவாங்க அநேகர் இந்த நிலைக்கு மிக பிரகாசமாக எரியும் அதே போல் பத்து ஆண்டு ஆட்சியை அனுபவித்த மோடி இப்பொழுது மூன்றாவது வரை வரமாட்டார் தெரிந்தவுடன் தன்னால் முடிந்த அது சிபிஐ இடிமோ அவங்க வீட்டு வேலைக்கார மாதிரி செயல்படுறாங்க நியாயமாக நடத்த வேண்டியவர்கள் அநியாயமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அநியாயத்தை இந்திய மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள் இதற்கான பதிலடி வருகின்ற தேர்தல் தான் குறிப்பாக பார்த்தால் இந்திய கூட்டை உருவாக்குவதற்கு முக்கியமான காரணம் யார் தான் நம்ம கழக தலைவர் தளபதி அவர்கள் தான் இந்திய கூட்டையை உருவாக்கி ஜனநாயக முறையில் ஜனநாயக முறையில் ஒரு ஆட்சி மாற்றத்தை இந்தியாவிலே உருவாக்கிட வேண்டும் என்ற இந்த இனத்துடன் என்று அவர் செயல்பட்டிருக்கிறார் இன்று அவர் பிரச்சாரத்தை விடுகிறார் ஆனால் பார்த்தீங்கன்னா

மோடிதான் பெரிய ஊழல்வாதம் ஊழல் கட்சி யார் என்றால் அது பாஜக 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 ஊழல் செய்தார்கள் அது மட்டுமா எட்டாயிரம் கோடி பத்திரத்தில் ஊழல் செய்தார்கள் இதெல்லாம் மூடி மறைத்துவிட்டு இன்னமும் அவர்கள் நல்லவர்கள் போல இன்று வேஷப்படுகிறார் உங்கள் முகத்திரையை கிழிக்கிறதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் வேலை அதை கிழிப்பவர் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் கல்லூரியை கட்டணம் சொல்லி ஒரு செங்கலை வச்சு ஏமாத்தினோ அதை உலகுக்கு கொண்டு வந்தவர் எங்கள் இளம் தலைவர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதே போல் சிஏஜி பாருங்க அதாவது கண்ட்ரோலர் ஆஃப் ஆர்ட் ஜெனரல் சொல்றாங்க மோடி அரசு ஏழு லட்சம் கோடி ரூபாய்க்கு ஊழல் செஞ்சிருக்கு

இந்த பத்து ஆண்டுகள் பார்த்தீங்கன்றால் அவர் செய்த ஊழல் எல்லாம் அறித்துவிட்டு ஏதோ அவர்கள் நல்லவர்கள் போல் செயல்படுகிறார்கள் சிஏஜிஏ ரிப்போர்ட்டில் மோடி அரசு ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு ஊழல் செய்து சொல்லியிருக்கு அதைப் பற்றி ஒரு விசாரணையும் இந்த சிபிஐ என்போர்ஸ்மெண்ட்டோ செய்யவில்லை பாதிக்கின்றால் சூரன் முதலமைச்சர் முதலாக முதலமைச்சர் சூரனை அவர்களை கைது செய்கிறார்கள் இப்பொழுது அரவிந்த் கேஜ்ரிவால்கள் பொய்யான வழக்கிலே என்று கைது செய்து அவர் பேர் பார்த்து எப்படியா கைது செய்கிறார் என்றால் ஒரு எக்ஸைஸ் கைது ஊழல் சொல்லி அதில் இருக்கிறவர்களை கைது செய்து ஓராண்டு சிறையிட்டு பிறகு அவர்கள் அப்ரூவாக மாறுறாங்க அப்ரூவாக மாறி கேஜ்ரிவால் ஊழல் செய்துகிறார் சொல்கிறாங்க யார் ஊழல் செய்து அவர் செய்தார் சொல்றவர் இப்போ நல்லவராக மாறிடுறார் இதுதான் மோடி அரசு இது லட்சியம் குறிப்பாக டெல்லியிலும் பஞ்சாபிலும் ஆம் ஆத்மி கட்சி மிக வலுவான கட்சியாக மாறி அங்கே வெற்றி பெறுகிறது இப்பொழுது ஆம் ஆத்மி கட்சி ஹரியானாவிலும் கால்பதிக்க தொடங்கிவிட்டது அதை திசை வகையிலே அவர் வெற்றி பெற கூடாது என்பதற்காக அவர்கள் தலைவர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால்களை ஒரு முதலமைச்சர் கைது செய்கிறார்கள் இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் இதே போல் இடிஐயும் சிபிஐ தவறாக பயன்படுத்த போடி ஏன் ஏழு லட்சம் கோடி ரூபாய் ஊழலை விசாரிக்க சிபிஐயும் யும் இடியும் பயன்படுத்தவில்லை அப்படிதென்றால் சிபிஐ கூட்டிட்டு வேலைக்காரங்களா நீங்க சொல்கிற இடத்துல அவங்க பாய்வாங்களா ஆகல மனதில் மக்கள் மனதில் வருகிறது இதற்கெல்லாம் சரியான பாடத்தை இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி மக்கள் இந்தியாவை காப்பாற்றுவார்கள் எங்க தலைவர் தலைவர் எழுப்பியுள்ளது கூட்டணி வெற்றி பெறும் வெற்றி பெறும் வெற்றி பெறும்